ஹலோ எவ்ரிஒன், எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் எழுத்துக்கள் பாகம் மூன்று, Tamil letters part three. இது ஈ வரிசை. இந்த வரிசால எல்லா மெய்யெழுத்துக்களும், அதாவது பதினெட்டு மெய்யெழுத்துக்களும் ஈங்கிற உயிரெழுத்தோடு சேர்ந்து வருகிற எழுத்துக்கள் தான். இந்த எழுத்துக்களோட ஒலி பார்த்திங்கன்னா இந்த மெய்யெழுத்தையும் ஈயவும் சேர்த்து சேர்க்கும்போது சேர்த்து உச்சரிக்கும்போது வருகிற ஒலி தான். இந்த ஒலி எப்படி ஒலி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கி, ஞி, சி, ஞி, டி, நி, தி, நி, பி, மி, இ, ரி, நி, வி, லி, லி, ரி, நி. இந்த எழுத்துக்கள் தான் இதோட ஒலி. இதை எப்படி எழுதணும்னா, இந்த மெய்யெழுத்தில் உள்ள புள்ளியை மட்டும் எடுத்துடணும். எடுத்துட்டு அது மேலே எல்லா மெய்யெழுத்துக்களையும் மேலேயும், அதாவது குடையோட கைப்பிடி இருக்கு இல்லையா, அதை வந்து தலைகீழ வச்சோன்னா எப்படி இருக்கும், அந்த ஒரு சிம்பலை வந்து அந்த எல்லா மெய்யெழுத்துக்களுக்கும் மேலே போட்டோன்னா இந்த எழுத்துக்கள் எல்லாமே வரும். இந்த எழுத்துக்கள் வந்து ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். இதோட இது மெய்யெழுத்துக்களோட இந்த ஈ சேர்ந்து எப்படி இந்த எழுத்துக்கள் உருவாகுதுன்னு பார்க்கலாம்.
இக் கூட்டல் இ கி, இங் கூட்டல் இ ஞி, இச் கூட்டல் இ சி, இஞ்ச் கூட்டல் இ ஞி, இட் கூட்டல் இ தி, இன் கூட்டல் இ நி.
இத் கூட்டல் இ தி, இன் கூட்டல் இ நி, இப் கூட்டல் இ பி, இம் கூட்டல் இ மி, ஈ கூட்டல் இ ஈ, இர் கூட்டல் இ ரி, இல் கூட்டல் இ லி, இவ் கூட்டல் இ வி, இல் கூட்டல் இ லி, இல் கூட்டல் இ லி, இர் கூட்டல் இ ரி, இன் கூட்டல் இ நி. Thank you, நன்றி.